நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நெகேமியாவின் புஸ்தகம் 4:20. நெகேமியாவின் வருகைக்கு பிற்பாடு அநேக நாட்களாய் இடிக்கப்பட்டு கிடந்த எருசலேமின் அலங்கம் கட்டப்பட்டு வந்தது. அந்த வேலை வளர்ந்து வருகிறதை பார்த்ததான சன்பல்லத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது மிகவும் எரிச்சலடைந்து எருசலேமுக்கு விரோதமாக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் யுத்தத்தை நடப்பிக்கும்படியாக வந்தார்கள். அப்பொழுதுதான் நெகேமியா தன் ஜனத்தை பார்த்து சொன்ன வார்த்தை, நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். தேவன் உண்மையாகவே அவர்களோடு கூட இருந்தார். அவர் யுத்தத்தை நடப்பித்தார். அலங்கம் கட்டி முடிக்கிற வேலை நலமாக முடிந்தது என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கையோடு கூட இருந்து அவருடைய சித்தம் செய்ய உண்மையுள்ள ஜீவிதம் வாழுகிற நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் எடுத்து வைக்கிற அநேக முயற்சிகள் காரியங்களில் சத்துரு நமக்கு விரோதமான செயல்களை கொண்டு வந்து நம்மோடு கூட அவன் போராடுவது உண்டு. நாம் எந்த விதத்திலும் நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் மாறிவிடக்கூடாதபடி சத்துரு நமக்கு விரோதமாக யுத்தத்தை நடப்பிப்பான். ஆனால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம கூட இருந்து நமக்காக யுத்தம் பண்ணி அவர் நமக்கு ஜெயம் தருவார். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் மனம் தளர்ந்து போக வேண்டாம். சத்துரு எவ்வளவுதான் உங்களுக்கு விரோதமாக அவன் காரியங்களை கொண்டு வந்து உங்கள் முயற்சிகளை எல்லாம் தகர்த்து போட வேண்டும் என்று சொல்லி அவன் எண்ணினாலும், இஸ்ரவேலின் தேவன், நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அவர் உங்கள் பட்சத்தில் நின்று அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி சில ஜெயத்தை உங்களுக்கு தருவார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர் உங்களுக்கு ஜெயம் தருவார். வெற்றியின் பாதையில் ஆண்டவர் உங்களை நடத்துவார். தோல்வி உங்களை சந்திப்பதில்லை. இந்த வார்த்தையினால் ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி, பெரிய ஜெயத்தை தருவாராக என்று சொல்லி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.